சுசியம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு. அடுத்தது ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டால் நம்ம போதும். அதுக்கு அடுத்தது அதை நம்ம வடிகட்டிடலாம். அதில் தூசிலாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க கடலைப்பருப்பை இது மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக நீங்கள் நெய் ஊற்றுங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல் அதை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகு அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நமக்கு நல்லா வற்றி வர ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல், அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம இதே மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம் நல்லா கட்டியாக நமக்கு வந்துடும். பாருங்கள், நமக்கு நல்லா கட்டியாக வந்துருச்சு. இதை ஆற வச்சு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நாம் இதுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டியாக நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக நம்ம கரைக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்க அந்த சுசியத்தை உள்ளே போட்டால் மாவு நல்லா பைண்ட் பண்ணும். அடுத்தது நம்ம கலரி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பை நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா சின்ன சைஸாக உங்களுக்கு தேவையான சைஸில் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். கையில் உங்களுக்கு ஒட்டிச்சுன்னா கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுருங்க. நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பை அந்த மாவில் டிப் பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா அங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு நம்ம போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு டேஸ்டியான ஒரு susiyam ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.